உழவை, நெசவை, மீன்பிடித்தலை இதையெல்லாம் மீட்க காக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி இவற்றை எல்லாம் அரசு பணியாக மாற்றுவதை தவிர நமக்கு வழி கிடையாது. கைத்தறி நெசவு தனி, விசைத்தறி நெசவு தனி. இப்ப இதுல என்ன ரொம்ப ரொம்ப ஐயா வந்து எனக்கு கணேசன் ஐயா கொடுத்த கோரிக்கையில் என்ன அவங்க எந்த பயம் காட்டினாங்கன்னா, எனக்கு நம்ம வர்ற வரைக்கும் எதுவுமே இருக்காது ஒரு. ஏன்னா சீனாக்காரன் சீனா நவீன உற்பத்தி எந்திரத்தை தறியே உள்ள இறங்குறான். இறங்கிட்டா இந்த விசைத்தறியும் போயிடும், மொத்தமா அவன் எடுத்துட்டு போயிருவான். மொத்த விசைத்தறியும் அவன்கிட்ட இருந்து வரும். இந்த நாட்டின் பொருளாதாரம் முழுமைக்கும் போயிடும். அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சிடும், கதை முடிஞ்சிடும். அதுக்கு போய் தனியா பயிற்சி எடுக்கணும். இப்ப நம்ம பிள்ளைங்க 12ஆம் வகுப்புல எவ்வளவு மதிப்பெண் வாங்கினாலும் நீட்ல தேர்ச்சி பெற்றா தான் மருத்துவம் படிக்க முடியும் நிலை கொண்டு வந்த மாதிரி, நம்ம எவ்வளவு பெரிய தரம் இருந்தாலும் அவனுடைய விசைத்தறிக்கு பழகணும். அப்பதான் அதுல வேலை செய்ய முடியும். நமக்கு ஒரு நோய் இருக்கு, எது ஒன்றும் பிறரிடத்திலிருந்து வரணும்னு. பட்டு, காஞ்சி பட்டு சொல்லு இல்ல, எல்லாம் சொல், பனாரசு, சீனப்பட்டு, அப்படித்தானே? அப்படித்தானே நீ பார்க்கணும். நான் ஆயரோட பேசிட்டு இருந்தேன். ஆயருக்கு போய் வாழ்த்து சொல்லி என் அன்பை பகிர்ந்து கொள்ள போனேன். அவங்க இவ்வளவு எடுத்து வைக்கிறோம், இவ்வளவு பேசுறோம், என் மக்களுக்கு வந்து அது போய் சேரலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டேன். சொந்த பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்த மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, தன் ஊர்ல இயேசு தன் ஊர்ல தச்சன் மகன் தானேன்ட்டாப்ல. தன் ஊர்ல உலகத்துக்கு இறை மகன் இயேசு, அவர் சொந்த ஊர்ல அவர் தச்சன் மகன் தான். அது மாதிரி நமக்கு சொந்த ஊர்ல நம்முடைய அருமை தெரியாது. நமக்கு அடுத்தவன்ட்டு இருந்து ஒண்ணு சீன பட்டுனா சீன பட்டு, சீன பட்டு. பொண்ணு கொடுக்கும் போது மாப்பிள்ள துபாய் மாப்பிள்ள, சிங்கப்பூர் மாப்பிள்ள, துபாய்க்கே கட்டி கொடுக்குற மாதிரி பேசுவான். அங்க என்ன பண்ணிக்கிறார்? ஒட்டகம் மேய்க்கிறாரு. இங்க என்ன மாப்பிள்ள, இங்க மாடு ஆடு மேய்க்கிறாரு. அதை விட அது என்ன, இது ஒரு நோய், இது ஒரு நோய். அதனால என் நெசவாள சொந்தங்களுக்கு நாம கொடுக்கறது என்ன சொல்லனா, கைத்தறி ஆடை. நீங்க ஒரு சங்கம் வச்சிருக்காரு ஐயா, அதுக்கு ஒரு விலையை சொல்லுங்க. தறிக்கு இந்த கைத்தறி, சரி கைத்தறி நெசவுக்கு அதுக்கு அழியாம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், அரசு செஞ்சிருது, செஞ்சு கொடுத்துட வேண்டியது. நீங்க கொடுத்துட்டு நீங்க போயிடணும். சந்தைப்படுத்துறதை நாங்க பண்ணிப்போம், தமிழ்நாடு அரசு பண்ணிரும். என் தம்பி துறை சொன்னால ஐயா முத்திரை, அது இல்ல, தமிழ்நாடு அரசு முத்திரை. எதுல? உரையில தான், ஆடையில இல்ல. அது ஓட்டுக்கா இருக்கிறவன் ஆடையில குத்தி போயிருவான், நாட்டுக்காக இருக்கிறவன்.